உத்திரகோசமங்கை மங்களநாதசுவாமி கோயில்.
உத்திரகோசமங்கை மங்களநாதசுவாமி கோயில் என்பது தமிழ்நாட்டில் இராமநாதபுரம் மாவட்டம், உத்தரகோசமங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ள சிவன் கோயிலாகும். இக்கோயில் பரமக்குடியிலிருந்து கிழக்கே 32 கிலோமீட்டர் தொலைவிலும், இராமநாதபுரத்திலிருந்து மேற்கே 17 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இக்கோயிலில் 7 நிலை ராஜகோபுரம் உள்ளது. மங்களநாதர், மங்களாம்பிகை மற்றும் நடராஜர் ஆகியோரின் சன்னதிகள் மிக முக்கியமானவை.
ஆதி காலத்தில் இந்த தலம் சிவபுரம், தட்சிண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இலந்தை கைப்பள்ளி, பத்ரிகாஷேத்திரம், பிரம்மபுரம், வியாக்ரபுரம், மங்களபுரி, பதரசயன சத்திரம், ஆதி சிதம்பரம் என வெவ்வேறு பெயர்களில் போற்றப்பட்டுள்ளது. இது சுமார் 20 ஏக்கர் நிலப்பரப்பில் பரவியுள்ளது மற்றும் ஒரே நேரத்தில் மோட்சத்தை, அதாவது ஆன்மீக விடுதலை அடைந்த 1000 சிவ பக்தர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. பாண்டிய மன்னர்களின் ஆட்சி காலத்தில் இக்கோயில் ஒரு முக்கிய இடமாக இருந்தது.
சிவபெருமானின் பிரபஞ்ச நடன வடிவமான நடராஜர் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பில் காட்சியளிக்கிறார். இது உலகின் ஆரம்பகால சிவன் கோயில்களில் ஒன்றாக நம்பப்படுகிறது. இக்கோயில் முதன்மை திருக்கோயில் என்ற வகைப்பாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பரம்பரை அறங்காவலர்களால் நிர்வகிக்கப்படுகிறது. 7 நிலை ராஜ கோபுரங்கள் உட்பட 5 கோபுரங்களைக் கொண்டது இக்கோயில். கோயிலுக்குள் மரகதத்தால் செதுக்கப்பட்ட 6 அடி உயரமுள்ள பழங்கால மரகத நடராஜர் சிலை உள்ளது.
இக்கோயிலின் தலமரம் இலந்தை. இங்கு இறைவன் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றினார். அந்த மரம் இன்னும் உள்ளது. சஹராசலிங்கத்தின் ஒரு மண்டபத்தில் 1000 லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. கருவறைக்கு செல்லும் மண்டபத்தில் விநாயகர், முருகன், நந்தி மற்றும் நவகிரகம் ஆகிய தெய்வங்களின் சிலைகள் அமைந்துள்ளன. மற்ற சிவாலயங்களைப் போலவே கருவறையைச் சுற்றியுள்ள முதல் பிரகாரத்தில் தென்முகபரமன், அதாவது தட்சிணாமூர்த்தி, துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோரின் சிலைகள் உள்ளன.
இவ்வூர் கோயிலிலுள்ள சிவபெருமானை திருவாசகம் 38 இடங்களில் குறிப்பிட்டு திருவாசகத் திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையினைக் கொண்டது. இவ்வூர் சிவனுக்கு வழிபாட்டுக்கு உரியதல்லாமல் போன தாழம்பூவும் சாத்தப்படுகிறது. மண்டோதரி இவ்வூர் இறைவனை வழிபட்டு இராவணனை கணவனாக பெற்றதாக ஒரு கதை உண்டு. உத்தரகோசமங்கை மங்களேஸ்வரி சமேத மங்களநாதர் கோயில் பழம்பெருமை மிக்கது. இராவணனின் மனைவியான மண்டோதரிக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தது.
உலகிலேயே சிறந்த சிவபக்தனைத்தான் திருமணம் முடிப்பேன் என அவள் அடம் பிடித்தாள். ஈசனை தியானித்தாள்.
சிவபெருமான் தான் பாதுகாத்து வந்த வேத ஆகம் நூல் ஒன்றை முனிவர்களிடம் ஒப்படைத்து, நான் மண்டோதரிக்கு காட்சி தர செல்கிறேன். திரும்ப வரும் வரை இதை பத்திரமாக வைத்திருங்கள் என கூறிச் சென்றார். மண்டோதரியின் முன்பு குழந்தை வடிவில் காட்சி தந்தார். அப்போது ராவணன் அந்த குழந்தை சிவன் என்பதை புரிந்து கொண்டான். சிவனை தொட்டான்.
அந்த நேரத்தில் இறைவன் அக்னியாக மாறி ராவணனை சோதித்தார். உலகில் அனைத்தும் தீப்பற்றி எரிந்தன. சிவன் முனிவர்களிடம் விட்டு சென்ற வேத ஆகம நூலுக்கும் ஆபத்து வந்தது. முனிவர்கள் அதை காப்பாற்ற வழியின்றி, சிவன் வந்தால் என்ன பதில் சொல்வது என்ற பயத்தில், தீர்த்தத்தில் குதித்து இறந்தனர். அது அக்னி தீர்த்தம் என பெயர் பெற்றது. அங்கிருந்த மாணிக்கவாசகர் மட்டுமே தைரியமாக இருந்து அந்த நூலை காப்பாற்றினார். பிறகு ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடக்க சிவன் அருள்பாலித்தார். மாணிக்கவாசகருக்கு தன்னைப் போலவே லிங்கவடிவம் தந்து கவுரவித்தார். இப்போதும் இத்தலத்தில் மாணிக்கவாசகர் லிங்கவடிவில் காட்சி தருகிறார்.
இந்த ஆலயத்தின் சிறப்புகள். உலகில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் இருக்கும் அருட்சக்திகளை தன்னகத்தே கொண்டு விளங்கும் சகஸ்ரலிங்கம் இங்குள்ளது.
இத்தலத்தில் உள்ள மூலவரான சுயம்பு லிங்கம் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக கணிக்கப்பட்டுள்ளது.
கைலாயத்தை வசிப்பிடமாகவும் காசியை சிறப்பிடமாகவும் கொண்டு சிவபெருமான் வாழ்ந்ததாக புராணங்கள் கூறினாலும் அவர் அவதரித்த தலமாக உத்தரகோசமங்கை திருத்தலம் பார்க்கப்படுகிறது.
திருவிளையாடல் புராணத்தில் வரும் வலை வீசி மீன் பிடித்த படலம் நடந்த இடம் இது.
இத்தலத்தில் வேதவியாசர், காகே புஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர்.
இத்தலத்து பஞ்சலோக நடராஜர் மிகவும் வித்தியாசமானவர். இவர் வலது புறம் ஆண்கள் ஆடும் தாண்டவமும், இடது புறம் பெண்கள் ஆடும் நளினமான கலைப்படைப்பாகவும் உள்ளார்.
இத்தலத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு இம்மையில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். மறுமையில் முக்தி கிடைக்கும்.
பிரதோஷத்தன்று இங்கு தாழம்பூ வைத்து வழிபடுகின்றனர். இந்த கோவிலில் சிவனுக்கும் அம்பாளுக்கும் தாழம்பூ மாலை கட்டிப் போட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக ஐதீகம். இதனால் திருமணம் உடனே கைகூடும்.
மங்களநாதர் தலத்தில் திருமணம் செய்தால் நிறைய மங்களம் உண்டாகும் என்பது ஐதீகம். எனவே முகூர்த்த நாட்களில் நிறைய திருமணங்கள் இத்தலத்தில் நடைபெறுகின்றன.
இத்தலத்தில் உள்ள கல்வெட்டுக்களில் ராவணனின் மனைவி மண்டோதரி பெயர் இடம் பெற்றுள்ளது. எனவே இத்தலம் இராமாயண காலத்துக்கும் முன்பே தோன்றியதற்கான ஆதாரமாக இந்த கல்வெட்டு கருதப்படுகிறது.
இந்த கோவிலில் உட்பிரகாரத்திற்குள் நுழையும் இடத்தில் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய யாளி சிலைகள் உள்ளன.
இவற்றின் வாயில் கல்லால் செய்யப்பட்ட பந்து உள்ளது. இதனை நாம் கையால் நகர்த்த முடியும். ஆனால் யாளியின் வாய்க்குள் இருந்து கல் பந்தை வெளியே எடுக்க இயலாது.
பரத நாட்டிய கலை சிவபெருமானால் உலக மக்களுக்கு முதல் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட திருத்தலம் இது.
இங்கு ஆதி காலத்து வராகி கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு தினங்களில் ராகு காலத்தில் தொடர்ந்து பூஜை செய்தால் தீராத பிரச்சனைகள், திருமணத்தடை போன்றவை விலகுகின்றன.
உத்தரகோசமங்கை திருத்தலமானது ராமருக்கு ஈசன் சிவலிங்கம் வழங்கி சேது சமுத்திரத்தில் பாலம் போட உத்தரவு வழங்கிய இடமாகும்.
இத்தலத்து முருகனுக்கு வாகனமாக யானை உள்ளது. இந்திரன் தனது ஐராவதத்தை இத்தலத்தில் வைத்து முருகப்பெருமானுக்கு அளித்ததாக ஆதி சிதம்பர மகாத்மியம் கூறுகிறது.
இத்தலத்தில் உள்ள மங்களநாதர் சந்நிதி, மங்களேசுவரி சந்நிதி, மரகதக்கல் நடராஜர் சந்நிதி, சகஸ்ரலிங்க சந்நிதி நான்கும் தனித்தனி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கொடிமரத்துடன் தனித்து இருக்கின்றன.
சித்திரை மாதம் திருக்கல்யாண வைபவம், வைகாசி மாதம் வசந்த உற்சவம், ஆனி மாதம் 10 நாள் சிவ உற்சவம், ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், மார்கழி மாதம் திருவாதிரை விழா, மாசி மாதம் சிவராத்திரி ஆகியவை இத்தலத்தில் நடைபெறும் முக்கிய விழாக்கள் ஆகும்.
விரைவில் மற்றொரு பிரபலமான கோவிலுடன்.